இன்றைக்கி நம்ம வீட்ஸுக்காக இண்டிபெண்டன்ஸ் டே அதுவுமா சோனியாங்கிற ஒரு சிஸ்டர் நம்ம பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. விவி இந்த பாரு, இந்தா உனக்கு ஒரு கிஃப்ட்டு, இங்கே பாருடா, இந்தா வாங்கிக்க. இல்லை என்ன இருக்குன்னு பார்க்கணுமா? என்ன இருக்குன்னு பார்க்க. ஏ அது ஃபோன் கிடையாது டே, டே அது ஃபோன் கிடையாதுடா டேய், அது ஃபோன் கிடையாது. இங்கே பாரு, அது ஃபோன் கிடையாது, பென்னு. பென்னு ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ண தெரியாதா? ஓப்பன் பண்ணணுமா? பாரு, ம் இங்கே பாரு, பாத்தியா? இங்கே பாரு, மூணு கலரில் பென் இருக்கு. இங்கே பாரு, வேணுமா பென்னு? எடுத்துக்க, உனக்கு தான். அந்த சோனியா சிஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டு உனக்காக தந்தது. எடுத்து உன்னோட ஸ்டைலில் எழுது. ஆ வெரி குட், அழகாக பூட்டி வைக்கிறான். சரி, அதை எப்படி ஓப்பன் பண்ணுவேன்? ஓப்பன் பண்ணு. வெரி குட். இதில் எழுது, இதில் எழுது, இங்கே இதில் எழுது, இதில் எழுது. ஆ எழுது எழுது. ஆ இன்னும் எழுது. ஆ அப்படியே க்ளோஸ் பண்ணி அப்பா கிட்டதா, அப்பா கிட்டதா. டேய் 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 டேய். ஆ பிள்ளை குஷி ஆகிட்டான் கிஃப்ட்டு கிடச்ச உடனே. சரி நான் சோனியா டி சிஸ்டருக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிடு. ஆ மூடியை வச்சு எழுத முடியாது. ஆ அப்படி தான் எழுத முடியும். சரி டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லுடா. இங்கே இங்கே சொல்லு டாட்டா, டாட்டா சொல்லுடா. சரி இல்லைனா கிஃப்டை ரிட்டர்ன் பண்ணிடு. சரி போதும், டாட்டா சொல்லு. யாரை பார்க்குற அப்படி? யாரை அப்படி பார்க்குற? சரி டாட்டா. ஆ அங்கே யாருக்கோ காமிச்சு கொடுக்குறேன். டாட்டா பாபாய்.